ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அக்கி ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் அதுக்கு வந்துட்டு அரிசி ரெடிமேடு இல்லை என்கிட்ட. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நைட்டு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து கழுவி ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து எந்த சைடிஷ்ஷும் வேண்டாம். ஸோ பச்சரிசி கொஞ்சோண்டு ஊற வச்சேன், காலையில் டிஃபனுக்கு இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டுக்கு. ஸோ அதை அப்படியே காலையில் எழுந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த தண்ணி வந்து நான் ஃபேஸுக்கு த பாப்பாவுக்கு தலைக்கு தேய்ச்சி விடலான்னு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நான் பட் இதே கன்சிஸ்டன்சி தோசை மாவு மாதிரியே அரைச்சிட்டேன். இதில் எந்த தொட்டுக்கையும் வச்சுக்க வேண்டாம். நைஸாக கட் பண்ண கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் குக்கும்பர், கொத்தமல்லி கொஞ்சம் நைஸாக, தேவையான அளவு உப்பு, ஒரு சோ ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இதை எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஊற வச்சு அரைக்காமல் ரெடிமேட் பச்சரிசி மாவு, இது இடியாப்ப மாவுலாம் இருக்கு இல்லையா, அதிலலாம் டக்குன்னு இதை செஞ்சிடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கும் நல்லா எந்த சைடிஷ்ஷும் செய்ய வேண்டாம், குயிக்காகவும் செஞ்சிடலாம், ஹெல்த்தியாகவும் செஞ்சிடலாம். ஸோ நான் இலை இல்லை என்கிட்ட, அதனால் ஒரு கவரில் இதை கீழே வச்சு தட்டிக்கிட்டேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய்லாம் ஸ்ப்ரே பண்ணாதீங்க, அப்புறமா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே வந்து பேப்பரை போட்டு மேலே எடுத்தோம்னா அப்படியே தோசைக்கல்ல வெ ஒட்டிக்கும். அப்படியே பேப்பரை எடுத்துடலாம். ஆக்சுவலி வந்து இலை வச்சு செய்யலாம், இலை இல்லை என்கிட்ட, அதனால நான் இப்படி பண்ணேன். இன்னும் மெலிசாக கூட இலையாக இருந்தால் நான் மேலே மாவு மேலே கையை வச்சு நல்லா தட்டிட்டு அப்புறம் இலையை எடுத்திருப்பேன். இலை இல்லை, பே கவருங்கிறதுனால பயமாகவும் இருந்துச்சு, சூடு பற்றக்கூடாது இல்லையா, அதனால். ஸோ இதுக்கு வந்து எந்த சைடிஷ்ஷும் தேவையில்லை. வேலையும் வந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும், அவ்வளோதான். எடுத்து அப்படியே மேலே கொஞ்சம் எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் நல்லெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணேன். ஆற்றிட்டியா? ஸோ பசங்களுக்கு இதுதான் இன்றைக்கி மார்னிங் டிஃபனு. தம்பி ரெண்டு சாப்பிட்டான், பாப்பா ஒன்று, நான் ஒன்று சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், பச்சை தேங்காய் உடச்ச தேங்காய் உடனே உடச்சி உடனே துருவி நைஸாக போட்டிங்கன்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும் மென்று சாப்பிடும்போது. So thank you so much. வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். கமெண்ட் பண்ணுங்க.
Thank you.
Okay, bye.